இயற்கை அன்னை எழில் கொஞ்சி இருக்கின்ற நம்முடைய தேனி மாவட்டத்தில் சிறப்பானதொரு புத்தக திருவிழா, இரண்டாவது புத்தக திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. குழந்தைகளுக்கு, இனி எதிர்வரும் சமூகத்திற்கு, இளைய தலைமுறையினருக்கு புத்தக வாசிப்பு என்பது எட்டா கனியாக இருக்கின்றது. அவர்கள் கையில் கொடுத்தாலும் அவை எட்டுவதில்லை. அவர்களுக்கு கொண்டு போய் சேர வேண்டும் என்பதற்காக நம்முடைய தமிழக அரசு ஒவ்வொரு மாவட்டத்திலும் புத்தக திருவிழாவை சிறப்பாக நடத்தி கொண்டு வருகின்றது. நம்முடைய தேனி மாவட்டத்தில் இது இரண்டாவது திருவிழா. முதல் திருவிழாவில் சிறப்பான பங்களிப்போடு தேனி மாவட்ட படைப்பாளர்களுக்கென தனியான ஒரு பிரிவு ஒதுக்கப்பட்டு அவர்களுடைய படைப்புகளுக்கு அங்கே அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது. வேறெங்கும் நடைபெறவில்லை என்று நான் நினைக்கின்றேன். இந்த திருவிழா, புத்தக திருவிழா எதற்காக அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, நம்ம முதல்ல நம்ம வாசித்தோம், நம்முடைய பெற்றோர் வாசிச்சாங்க, நம்முடைய தாத்தா படித்தாங்க, நம்முடைய குழந்தைகள் படிக்கிறார்களா? 100க்கு 80% படிப்பதில் ஒரு 20-25% குழந்தைகள் தான் படிப்பை தாண்டி, பாட புத்தகத்தை தாண்டி என்ன படிக்கிறாங்க? எதுவும் படிப்பதில்லை. எல்லாமே கூகுளில் இருக்குது, சர்ச் பண்ணுறாங்க, உடனே பார்க்குறாங்க, என்ன செய்தி வேணுமோ அப்படியே கொடுக்குது, அவங்க அப்படியே வெளியேற்றுறாங்க. ஆனால் அந்த குழந்தைகளுக்கு புத்தக வாசிப்பு கொண்டு போகணும். எப்படி கொண்டு போகணும்? புத்தக வாசிப்புனால யாரெல்லாம் உயர்ந்தாங்க அப்படின்றத நம்ம சொல்லணும். அவங்க அதை தெரிஞ்சாதான் ஒழிய அவங்க புத்தகத்தை வாசிக்க மாட்டாங்க. காரல் மார்க்ஸ் அப்படின்ற தத்துவ மேதை பற்றி நம்ம தெரிஞ்சிருப்போம். இருந்தாலும் அவர் என்ன செய்தாருன்னா, ரொம்ப வறுமையான நிலையில் இருந்தவர், வறுமையின் கோரப்பிடியில் சிக்கிட்டு இருந்தவர். அந்த நேரத்தில் கூட என்ன செய்தாருன்னா, தினமும் புத்தகம் வாசிப்பார். நூலகம் திறப்பதற்கு முன்னாடியே போய் அங்கே உட்காந்துருவார். உட்காந்துட்டு நூலகம் எப்போ மூடுறாங்களோ அது வரைக்கும் அங்கே தான். இடையில பசி எடுத்தாலும் சாப்பிட மாட்டாராம், புத்தகத்தை படிச்சுட்டே இருப்பாராம். மயக்கம் போட்டு சில நேரம் கீழே விழுந்துருவாராம். அங்கே இருக்கவங்களாம் உடனே அவருக்கு தண்ணியை தெளித்து எழுப்பிடுவாங்க. எழுப்பி விட்டாலும் என்ன செய்வாருன்னா, புத்தகத்தை தான் வாசிப்பாராம் ஒழிய பசிக்குதுன்னு சாப்பிட மாட்டாராம். அப்படியெல்லாம் அவர் இருந்ததுனால தான் வருட காலம் நிறைய வருடங்கள் கஷ்டப்பட்டு அவர் நிறைய வருடங்கள் அந்த புத்தகத்தை விரும்பி படித்ததால் தான் மூலதனம் அப்படிங்கிற அந்த நூலை வந்து இந்த உலகத்துக்கு கொடுக்க முடிஞ்சது. இதெல்லாம் இன்றைய மாணவன் தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
ஈரானில் காசிம் இஸ்மாயில் அப்படின்ற ஒரு மன்னர் வந்து சிறப்பாக ஆட்சி செஞ்சார். அவர் வந்து எங்கே போனாலும், ஒரு மன்னன் எங்கே போகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன உடனேமே அவனோட ஒரு படையே போகும், அவனுக்கு தேவையான பொருள்கள் போகும், எல்லா வசதிகளும் போகும். ஆனால் இந்த மன்னன் 342 ஒட்டகங்களில் புத்தகங்களை தான் கொண்டுட்டு போனாராம். எவ்வளோ பெருமை, எவ்வளோ அதிசயமாக இருக்குது. 342 ஒட்டகத்தில் புத்தகத்தை கொண்டு போனால் அப்போ எப்போ ஒரு நாளைக்கு எத்தனை புத்தகம் படிச்சிருப்பாருன்றதை நம்ம யோசிக்கணும். சட்டமேதை அம்பேத்கர் அவர் படத்தை பார்த்த உடனே நம்ம என்ன வச்சுருப்பாங்க, கையில் ஒரு புத்தகத்தை வச்சுருப்பாங்க. எதுக்குன்னா அவர் எப்பவும் படிச்சுட்டே இருப்பார். பொருளியல்லையும் அறிவியல்லையும் PhD பட்டம் ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் படித்து முடித்து எத்தனை பட்டங்களை வாங்கியிருக்காரு. இங்கிலாந்தில் வட்டமேஜை மாநாட்டில் அவர் பேச சொல்கிறாங்க. அவர் பேசுகிறாரு. கற்றோர்கள் கூடிய சபையில் அவர்களுக்கு மேலாக ஒரு கற்றோன் சிறப்பாக பேசினால் அந்த சிறப்பான பேச்சு எப்படி இருந்திருக்கும்? முத்து முத்தாக இருந்ததாம். அதை வர்ணித்து சொல்கிறாங்க, முத்து முத்தாக இருந்தது அவருடைய பேச்சு. அதற்கு காரணம் அவருடைய வாசிப்பு. அந்த புத்தக வாசிப்பு இருந்ததுனால தான் அவரால் சிறப்பாக பேச முடிஞ்சது. இரண்டாம் உலகப் போர் நடக்குது. அந்த இத்தாலிய அதிபர் முசோலினி அவர் வந்து மேற்பார்வையிட போகிறாரு. போனோடனே அங்கே பார்க்குறாரு. அந்த மேற்பார்வையிட்டு இருக்கும்போதே அவர் கையில் குண்டடிப்பட்டுருக்கு. குண்டடிப்பட்டோடனே என்ன செய்கிறாங்க, உடனே அவருக்கு அந்த குண்டை வெளியே எடுக்கணும்னா அறுவை சிகிச்சை பண்ணணும். அறுவை சிகிச்சை பண்ணுறதுக்கு ஆளுங்க அங்கே இருக்க மருத்துவர்கள்லாம் என்ன செய்யலாம்னா மயக்க மருந்து கொடுக்கணும். அப்போ அந்த மயக்க மருந்துக்கு பார்க்குறாங்க, மயக்க மருந்து இல்லை அந்த இடத்துல. இப்படி இல்லையே என்ன செய்யறது அப்படின்ற ஒரு தவியாக தவிக்கிறாங்க. அப்போ அவர் கூப்பிட்றாரு, என்ன உனக்கு பிரச்சனை, மயக்க மருந்து இல்லையா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் கையில் ஒரு புத்தகத்தை கொடு, நான் வாசிச்சுட்டே இருக்கிறேன், அதோட வழியே எனக்கு தெரியாது, நீ பாட்டுக்கு அறுவை சிகிச்சை பண்ணு அப்படின்னு சொன்னான். அப்போ அந்த படிப்பு அது எப்படி ஆழ்ந்த படிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.